கள்ளக்குறிச்சி என்னதான் நடந்துட்டு இருக்காங்க? ஒரே மரண ஓலங்கள், எங்க பார்த்தாலும் ஒரே அழுகை குரலா இருக்கு. என்ன நடக்குது? அரசு என்ன செஞ்சது? மக்கள் ஏன் அரசை வந்து திட்டுறாங்க? இப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ள எழுப்பி இருக்கிற ஒரு ஊர் தான் கள்ளக்குறிச்சி. அங்க என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. Salem மாவட்டத்தினுடைய கள்ளக்குறிச்சி நகராட்சியில கருணாபுரம்ங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்க சுரேஷ் அப்படின்றவருக்கு ஜூன் 18ஆம் தேதி அதிகாலையில வயிறு வலிக்குது, வாந்தி வருது அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அங்க அவர் சிகிச்சை பலனின்றி இறந்து போறார். இவர் இறந்து கொண்டு வரதற்குள்ள அடுத்தபடியாக இன்னும் ஒரு 3 பேர் வந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில சேர்றாங்க. அவங்களுக்கும் இதே அறிகுறிகள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனா அவங்களுமே சிகிச்சை பலனின்றி இறந்து போறாங்க. அதுக்கடுத்து ஒரு 3 பேருன்னு இந்த 6 பேர் முதல்ல இறந்து போறாங்க. இதை தாண்டி அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு 70 பேரு பக்கத்துல இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனையில, சேலம் மருத்துவமனையில எல்லாத்துலயுமே அட்மிட் ஆகுறாங்க. அவர்கள் எல்லாத்துக்குமே இதே மாதிரி வயிற்று வலி, வாந்தி இருக்கு, நிறைய பேத்துக்கு கண்ணு தெரியல, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கு. அவர்களுக்கு சிகிச்சை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல நிறைய பேர் இறந்து போறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் ஆராய்ச்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்க மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இல்ல இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சாங்க, அதனாலதான் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கள்ளச்சாராயம் எப்படி வந்து இங்க வந்தது அப்படின்னு ஒரு பக்கம் போலீஸ் வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில கள்ளக்குறிச்சியில இருக்கிற மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர்களை சந்திச்சு, இங்க கள்ளச்சாராயம் எல்லாம் காய்ச்சப்படல, விற்கவும் இல்லை, நீங்க இந்த மாதிரி போலி செய்திகள் எல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. இது உண்மையா பொய்யாங்கிறதுக்குள்ளாக மாநிலத்திலிருந்து அமைச்சர்கள் 2 பேரும் இங்க வந்து வராங்க. அவங்க வந்து இல்ல, இந்த இறந்த உடல்கள் எல்லாத்தையுமே உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அந்த உடற்கூறு ஆய்வின் மூலம் உடற்கூறு ஆய்வுலதான் தெரியும் அவங்க உண்மையாவே கள்ளச்சாராயத்தினாலதான் இந்த சாவு நடைபெற்றிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளையாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரை வந்து பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய எஸ்பி இன்னும் 10 காவல்துறை அதிகாரிகளை வந்து சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த ஊர்ல இருக்கிற கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒருத்தர் வந்து 200 லிட்டர் சாராயத்தை வந்து பதுக்கி வச்சிருக்காரு. அந்த சாராயத்தை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பி பார்க்கும் பொழுது தெரியுது, அந்த சாராயத்துல மெத்தனால் கலந்திருக்கிறது. இப்ப இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிச்சனாலதான் இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த சாவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு, இந்த பாதிப்பு எல்லாமே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம இப்ப பேசிட்டு இருக்க வரைக்கும் 49 உயிர்கள் வந்து காவு வாங்கப்பட்டிருக்கு கள்ளச்சாராயத்திற்கு. இன்னும் 168 பேர் சிகிச்சையில இருக்காங்க. அதுல 21 பேர் மிகவும் கவலைக்கிடமான நிலையில இருப்பதாக வந்து அரசாங்க தரப்புல வந்து சொல்லப்படுது. இப்ப இது ஒரு பக்கம் இப்படியெல்லாம் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது இது வந்து அரசினுடைய மிகப்பெரிய குறைபாடுதான் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளாகட்டும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகளாகட்டும், மக்களாகட்டும் எல்லாருமே வந்து சொல்றாங்க. இதை எங்க வந்து தடுத்திருக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது அதிகாரி தரப்புகளையும் அரசு தரப்புலையும் என்ன சொல்றாங்க, அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுறது அப்படிங்கிறது வந்து நடந்துட்டே இருந்த விஷயம்தான். இது அதிகாரிகளுக்கும் தெரியும். அதிகாரிகளுக்கு தெரிஞ்சும் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காம இருந்ததுக்கு காரணம் வந்து ஆளும் கட்சியினுடைய சில பிரமுகர்கள் வந்து இதுல ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பயந்து வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய அந்த கல்வராயன் மலை இருக்கு இல்லையா, அது வந்து ஏறக்குறைய ஒரு 1000 சதுர அடி கிலோமீட்டர் பரப்புல இருக்கு. அங்க வந்து ஒரு 180 கிராமங்கள், இந்த மலையை சுத்தி ஒரு 180 கிராமங்கள் இருக்கு. இந்த 180 கிராமங்களை கண்காணிப்பதற்கு அங்க வெறும் 3 போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கு. அந்த 3 போலீஸ் ஸ்டேஷன்ல ஆட்கள் பற்றாக்குறையா இருக்கிறாங்க. அதனால வந்து சிறப்பாக வந்து கவனிக்க ஒரு கேர் எடுத்து கவனிக்க முடியல. அது போக அங்க நிறைய பெண் காவலர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே நைட்டு இந்த மாதிரி ரோந்து பணிக்கெல்லாம் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் தரப்புல வந்து சொல்றாங்க. அப்போ இது எப்படியாக இருந்தாலுமே வந்து ஆட்சியாளர்களுடைய கவன குறைபாடுதான், நம்முடைய ஆட்சியினுடைய நிர்வாக குறைபாடுதான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது வந்து எந்த வெட்ட வெளிச்சம் இல்லாமலுமே வந்து நிரூபணம் ஆயிருக்கு. ஆனா அதுக்காக வந்து அரசு நடவடிக்கை எடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, முடியாது. அதுக்கு அடுத்த நடவடிக்கையாக உடனடியாக எல்லாத்துக்கும் மருத்துவ வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அது வந்து பாராட்டுக்குரியதா இருந்தாலுமே வருமுன் காப்பது தானே சிறந்தது. அப்ப அந்த அந்த நடவடிக்கை எடுக்க முடியாம போனதற்கு காரணம் என்ன அப்படிங்கறது வந்து அரசு வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கு. அதை தாண்டி அமைச்சர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாராக இருந்தாலும் இது வரைக்குமே வந்து அந்த கோவிந்தராஜ் அப்படிங்கிற கண்ணுக்குட்டியை அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வெறும் சாராயத்தை மட்டும்தாங்க வித்தேன், எனக்கு வந்து சின்னதுரை அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து அந்த சாராய பாக்கெட்டு, மெத்தனால் கலந்த சாராய பாக்கெட்டை வந்து விற்க சொல்லி கொடுத்தாருன்னு இன்னொருத்தரை கை காமிச்சிட்டாரு. அவரோட சேர்த்து ஒரு 6-7 பேர்த்த வந்து இது வரைக்கும் கைது பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க மட்டுமே, அவங்க எல்லாம் சின்ன சின்ன லெவல்ல வந்து விற்கிறவங்க தான். ஆனா இதற்கு பெரிதாக காரணமாக இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருங்கிறத சொல்லி கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது வந்து எல்லாருடைய கோரிக்கையாகவுமே இருக்கு. அது அரசு நிச்சயமாக செய்யும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சரும் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ எதிர்கட்சிகளாகட்டும் மற்ற கட்சிகள் எல்லாருமே வந்து அரசை வந்து மிக தீவிரமாக வந்து குறை சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே 2023 மே மாசத்திலையும் இதே போல சம்பவங்கள், கள்ளச்சாராயம் கொடுத்து ஒரு 20 பேர் பக்கம் இறந்து போனாங்க. அதே சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்தது. அப்பவே கவனிச்சிருந்தா இந்த சம்பவத்தை நடக்காம தடுத்திருக்க முடியும். அதை வந்து அரசு வந்து ரொம்ப தீவிரமாக கவனிக்கலன்னு சொல்லி எதிர்கட்சிகள் கட்சிகள் மட்டும் இல்லாம உயர் நீதிமன்றமும் அரசை பார்த்து இன்னைக்கு வந்து கேள்வி வச்சிருக்காங்க. அது இப்ப என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்குகளை வந்து சிபிசிஐடிக்கு வந்து முதலமைச்சர் வந்து மாற்றம் பண்ணிருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க. இந்த கள்ளச்சாராய விவகாரத்திற்கு காரணம் என்ன, அதற்கு காரண அதை வந்து இனிமே எதிர்காலத்துல தடுப்பதற்கு நடவடிக்கை என்ன செய்யணும் அப்படிங்கறது பார்ப்பதற்காக உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்று உயர்நீதிமன்ற தலைமையிலான திரு கோகுல்தாஸ் அவர்களுடைய தலைமையில ஒரு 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 நபர் ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. அவங்க தங்களுடைய விசாரணையை வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. 3 மாதம் கழித்து அவர்களுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த மாதிரியான நடவடிக்கைகளை அரசு எடுத்துட்டு இருக்கு. ஆனா அரசு இதற்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்காததற்கு என்ன காரணம் அப்படிங்கறது வந்து எல்லாருமே வந்து கேள்விகளா கேட்டு அரசை வந்து கேள்விகளால தொலைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து பாஜக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. இது போக அதிமுக வெளிநடப்பு சட்டமன்றத்துல இருந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மக்களிடையே பேசு பொருளாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு அறிவித்த நிவாரணம். இப்ப இறந்தவர்கள் எல்லாத்திற்கும் 10 லட்சம் ரூபாயும், சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் 50,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தி மக்கள் பேசும்போது என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடிப்பதுங்கிறதே ஒரு தவறான விஷயம். அந்த தவறான விஷயத்தை செஞ்சு ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, அவருக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து அவங்கள ஊக்குவிக்கிறது ஆகாதா அப்படின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்கிற மாதிரியே தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்களும் சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம் ஆயிராதா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப மக்கள் வந்து எங்களுடைய வரி பணம் தானே, அது வந்து உங்களுடைய கட்சியில இருந்து எடுத்து கொடுக்கறது இல்ல, எங்களுடைய பணத்தை தானே எடுத்து கொடுக்குறீங்க, அதை எப்படி நீங்க எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த இன்னொரு பக்கம் வந்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிவாரணம் வந்து தவறானதாக கூட இருக்கலாங்க. 10 லட்சம் ரூபாய்ங்கிறது பெரிய விஷயமா இருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல அதை வந்து நம்ம பேசணுமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அதை குடிச்சு இறந்து போனவர்களுக்கு அது நிவாரணம் கிடையாது. அவங்க சம்பாதிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த வீட்டுல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவர்களுடைய குடும்பத்திற்கு சேர வேண்டிய ஒரு விஷயம் தானே, அதையே நீங்க வந்து பெரிய பேசு பொருளாக்கிட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு இன்னொரு பக்கம் வந்து மக்கள் வந்து பேசுறாங்க. இன்னொரு பார்வை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கம் செய்த தவறை மறைப்பதற்காகத்தான் வந்து இந்த நிவாரண தொகையை வந்து கொடுக்குறாங்க. அரசாங்கம் வருமுன் காத்திருக்கணும் தானே, அதை விட்டுட்டு போன உயிர்களுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய்ங்கிறது ஈடாகுமா, இதை வச்சு அதை மறைக்க பாக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இறந்து போன மக்கள் எல்லாத்துக்குமே இல்ல அவங்க குடும்பத்திற்கு ஆறுதல் சொன்ன போன தலைவர்கள் எல்லாத்தையும் பார்த்து அவங்க என்ன விடுதலை போராட்டத்திலேயே வந்து பங்கெடுத்துட்டு வந்தாங்க, நாட்டுக்காகவா போராடி இறந்து போனாங்க, அவங்கள போய் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை கேட்க வேண்டிய தருணம் வந்து அது இல்லை. இப்போ ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு தெரியாம கூட அவங்க வந்து குடிச்சிருக்கலாம். ஆனா அதற்காக அவங்க குடும்பத்துல இருக்கவங்க என்ன பண்ணாங்க, அவர்கள் செய்தது தவறாகவே இருந்தாலும் கூட ஒரு உயிரை இழந்துட்டு நிக்கிற ஒரு மனிதர்கள் கிட்ட அவர்களை காயப்படுத்துற மாதிரி நடப்பது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்குமே வந்து தெரியல. அது போக ஒரு அரசியல் கட்சியை நடத்துறவங்க வந்து ஒரு எம்பத்தி இல்லாம இருக்க முடியாது. அவர்கள் போய் ஒரு 40 உயிர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப, ஒரு 49 உயிர் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான விஷயமா? இறந்து போயிட்டாங்க, நிச்சயமாக அவங்க செஞ்சது தப்புதான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை, அவங்க செஞ்சது தப்புதான். ஆனா அதுக்காக அவங்களை இழந்துட்டு நிக்கிற குடும்பத்தின் மேல வந்து பல விஷயங்களை வந்து பல கருத்துக்களை வந்து இந்த நேரத்துல விதைக்கிறது வந்து சரியாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி இன்னொரு கேள்வி என்ன, பல பேருக்கு சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்ச கேள்வி என்ன அப்படின்னா, அதான் டாஸ்மாக்ல விக்கிறாங்கல்லப்பா, அதை தாண்டி எதுக்கு போய் நீங்க கள்ளச்சாராயம் வாங்கி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக்ல விக்கிற மிக குறைந்த விலை வந்து 120 ரூபாயாம். அந்த 120 ரூபாய இந்த அன்றாடம் காட்சியான மக்களுக்கு வந்து அவங்க சம்பாதிக்கிற ஒரு நாள் 200 ரூபாய் அப்படின்னா 120 ரூபாய் குடிச்சு வாங்கி குடிக்க முடியுமா அப்படின்னு வந்து குடிக்க முடியாது. அதனால வந்து இந்த கள்ளச்சாராயம் எல்லாம் வந்து 30ல இருந்து 50 ரூபாய்க்குள்ள வந்து விற்கப்படுதான். இதுல பல பிளேவர்கள் எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணி கூட விற்கிறதாக சொல்றாங்க. அப்போ அந்த எல்லாத்தையும் வாங்கி இந்த மக்கள் பயன்படுத்துறதாகவும் வந்து சொல்லப்படுது. அப்போ இன்னொரு தரப்புல வந்து என்ன கேக்குறாங்கன்னா, அப்படியே நீ 200 ரூபாய் தான் சம்பாதிக்கிற அப்படின்னா 120 ரூபாய்க்கு குடிக்கணுங்கிற என்ன அவசியம் இருக்கு அப்படிங்கிறதும் வந்து கேள்வி கேட்கப்படுறாங்க. ஆனா இந்த குடிப்பது அப்படிங்கறத வந்து அவங்க அவங்களுடைய பார்வைக்கு வந்து நான் விட்டுறேன், அது சரியா தவறா அப்படிங்கறத நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கள்ளச்சாராயம் குடிப்பதிலேயே வந்து பல விஷயங்களை சொல்றாங்க. ஒண்ணு, மூலிகை சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அது கடுக்காய் இனம் சில பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு காய்ச்சறாங்க. அது வந்து உடலுக்கு நல்லதுதாங்க, அது ஒண்ணும் கெடுதல் எல்லாம் செய்யாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. பொதுவாகவே இந்த சாராயம் மது குடிக்கிறது எதுக்காக அப்படின்னா ஒரு போதைக்காகத்தானே. அந்த போதை வந்து இந்த மூலிகை சாராயத்துல எல்லாம் இருக்காது. அந்த போதை தரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த மெத்தனால். மெத்தனால் பொதுவாக தொழிற்சாலை பயன்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது வந்து தொழிற்சாலையில பயன்படுத்துறதுனால எல்லா கைகளுக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு. 1 லிட்டர் மெத்தனால்ல 100 லிட்டர் தண்ணியை கலந்து பயன்படுத்துற அளவுக்கான ஒரு வீரியம் வாய்ந்த பொருள் இந்த மெத்தனால். மெத்தனால் நம்மளுடைய உடம்புக்குள்ள போறதுனால நம்மளுடைய கல்லீரல், நுரையீரல், கண் பார்வை எல்லாமே உடனடியாக வந்து பாதிக்கப்படுவதாக மருத்துவ நிபுணர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. அப்ப இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிச்சனாலதான் இந்த மக்கள் எல்லாம் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால மெத்தனால வந்து தமிழ்நாடு முழுவதும் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில கோரிக்கைகளை வந்து வச்சிட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலுமே வந்து இது அரசினுடைய நிர்வாக குறைபாடுதான் காரணம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லாம ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அரசு வந்து கண்காணிக்க தவறி இருந்தாலுமே வந்து ஒரு 50 உயிர், ஒரு விலையில்லாத மனித உயிர் வந்து ஒரு கள்ளச்சாராயத்திற்காக இறந்து போனது அப்படிங்கிறது வந்து ஒரு மிக கொடுமையான விஷயம்தான் நான் சொல்லுவேன். மனித உயிர் வந்து ஒரு விலையில்லாத உயிர். அது வந்து போயும் போயும் இந்த கள்ளச்சாராயத்திற்காகவா போகணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க எல்லாருமே யோசித்து பாருங்க. குடிப்பது சரியா தவறா அப்படிங்கிறது அது அவரவர்களுடைய சொந்த பார்வை தான் நான் சொல்லுவேன். ஒருத்தர் ஒரு பொருளாதாரத்துல மேம்பட்டிருக்கிறவர் குடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு நல்ல தரமான மது கிடைக்கும். அவருக்கு ஒருவேளை அதனால பிரச்சனையோ இறப்போ ஏற்பட்டா அவரால் அதை சரி செய்துக்கக்கூடிய பொருளாதாரம் இருக்கும், இல்ல அவருடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு பொருளாதாரம் இருக்கும். ஆனா பொருளாதாரத்துல கீழே இருக்கிற ஒரு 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 மனுஷன் குடிச்சானா அவனுக்கான அந்த இந்த இந்த மது சரியாக கிடைக்குதா அப்படின்னு சரியாக கிடைக்குதா, இல்ல அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு சரியான வசதி இங்க இருக்கா அப்படிங்கிறதும் வந்து ஒரு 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 கேள்வி இருக்கு. அதனால குடிப்பது அப்படிங்கிறது அவரவர்களுடைய சிந்தனைக்கு உட்பட்ட விஷயம். ஆனா தமிழகம் வந்து குடிக்க அடிமையாயிருக்கு அப்படிங்கிறது வந்து பல பேரும் சொல்வது போல உண்மைதானோ அப்படிங்கிற சந்தேகத்தை வந்து நமக்குமே வந்து எழுப்பி இருக்கு. இதுல இறந்து போன இதுல மூன்று குடும்பங்கள்ல பெண்களும் வந்து குடித்து ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிருக்கிற குழந்தைகளை வந்து பார்க்க முடிஞ்சு அவர்கள் அழுகிற வீடியோக்கள் புகைப்படங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்திருப்போம். அந்த குழந்தைகள் என்ன தவறு செஞ்சுச்சு அப்படின்னு தெரியல. அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் படிப்பு செலவையும் அரசாங்கம் ஏத்துக்கிட்டதுங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். இதுல எல்லாம் வந்து நம்மள வந்து ஒரு கருத்தை வந்து வைக்க முடியாது. இறந்து போனவனுடைய குடும்பத்தினுடைய சைட்ல இருந்து பார்க்கும்போது தான் அதனுடைய வலி அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அரசாங்கம் சிறப்பான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்மளும் எதிர்பார்க்கலாம். யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும், நிச்சயமாக பெரிய தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அரசாங்கம் உறுதி செஞ்சிருக்காங்க. அதை செய்வாங்கன்னு நம்பலாம். மக்களாகிய நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை உங்க பகுதிகளிலையும் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க, இல்ல இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதை உடனடியாக போலீஸ் கிட்ட அல்ல அதிகாரிகள் கிட்ட சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. மதுவிலக்கு அமலாகுமா, இல்ல இதுக்கப்புறம் வந்து இன்னும் எத்தனை இறப்புகள் ஏற்பட போகுது, இது எதுவுமே நமக்கு தெரியல. ஆனா வருமுன் காப்பது எதுவாக இருந்தாலும் வருமுன் காப்பது சிறந்தது அப்படிங்கிறது தான். அது அரசாங்கம் இனியாவது செய்யும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இதற்கு அப்புறமாகவும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்க்கலாம்.